சோதனை வந்ததுக்கு பிறகும் கொடுக்கலாம், ஆனா வர முந்தியும் கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு கஷ்டம், நோய், பிரச்சனை, சதக்கா. சதக்காவுடைய பிரயோஜனங்கள் பல்லாயிரம். சென்ற தஃப்சீர்லையும் நாங்க பார்த்தோம், அதுக்கு முந்தின தஃப்சீர்லையும் பார்த்தோம். செத்த பூமி மழை துளி விழுந்ததோட உயிர்ப்பிக்குதோ, இதே போலதான் செத்த கல்புகள் இருக்குது. செத்த கல்புகளுக்கு குர்ஆனுடைய ஆயத் ஓதப்படும் பொழுது அவைகள் உயிர்ப்பிக்கும். சூரத்துல் ஹதீதுடைய பதினேழாவது ஆயத்தில் இருக்கு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஅலமூ அன்னல்லாஹ யுஹ்யில் அர்த பஅத மௌத்திஹா கத் பையன்னா லக்குமுல் ஆயாத் லஅல்லகும் தஅகிலூன். இன்னல் முஸத்திகீன வல்முஸத்திகாத்தி وأقرضوا الله قرضا حسنا يضاعف لهم ولهم أجر كريم. والذين آمنوا بالله ورسله أولئك هم الصديقون والشهداء عند ربهم لهم أجرهم ونورهم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. يعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. சூரா ஹதீதுடைய பதினேழாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளையில் சிராத்தில் உள்ள வெளிச்சம் நூறை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை பார்த்து தெளிவுபடுத்துகிறார். யஅலமூ, அறிந்து கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளும். யஅலமூ என்றா அறிந்து கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள். அன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், யுஹ்யில் அர்த பஅத மௌதிஹா, இந்த பூமியை செத்ததற்கு பிறகு அவன்தான் உயிர்ப்பிக்கின்றான். பூமி அப்படியே செத்து கிடக்குது. அல்லாஹ் மழையை பொழிய வைத்து என்ன செய்கிறான்? பூமியை அப்படியே முளைக்க வைக்கிறான். இந்த முளைக்க வைக்கிற சக்தி அல்லாஹுடம் தான் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், வேற யாராலையும் உலகத்தில் பூமியை முளைக்க வைக்க முடியாது. அன்னல்லாஹ யுஹ்யில் அர்த பஅத மௌதிஹா, செத்து கிடந்த பூமியை அல்லாஹ் உயிர்ப்பிக்கின்றான். கத் பையன்னா லகுமுல் ஆயாத். அல்லாஹ் உங்களுக்கு அத்தாட்சிகளை தெளிவுபடுத்துகிறார். உலகத்தில் அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்குரிய அத்தாட்சிகளை தெளிவுபடுத்துகிறான். ஏன் தெரியுமா? லஅல்லகும் தாகிலூன், நீங்கள் சிந்திக்க வேண்டும். கொஞ்சம் புத்தி படணும் உங்களுக்கு, உங்களோட மூளைக்கு படணும். எப்படி செத்த பூமி மழை துளி விழுந்ததோட உயிர்ப்பிக்குதோ, இதே போலதான் செத்த கல்புகள் இருக்குது. செத்த கல்புகளுக்கு குர்ஆனுடைய ஆயத் ஓதப்படும் பொழுது அவைகள் உயிர்ப்பிக்கும். செத்த கல்புகள் இருக்குது, இவைகளுக்கு கதை சொல்லி உயிர்ப்பிக்க இயலாது. கதைகள் சொல்லி வரலாறுகள் பேசி உயிர்ப்பிக்கிறதல்ல. எத்தனையோ பேருடைய கல்பு செத்து இருக்கு. இந்த செத்த கல்புக்கு ஒரே ஒரு மருந்து என்னண்டா, குர்ஆன் ஓதி காட்டும். குர்ஆனுடைய வசனங்கள் கல்புல பட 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 என்ன செய்யும்? இப்ப கல்புக்கு உயிர் கிடைக்கும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கும் எங்கட காலத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், எங்கட காலத்துல பேச்சு கூட, குர்ஆன் குறைய. பேச்சு கூட, குர்ஆன் குறைய. இப்ப இஷா தொழுவிச்சார், அல்காரியா ஓதினார். புள்ள அல்காரியா ஓதுறதல்ல இஷாவுல, இது ஓதுறது மக்ரிப்ல. மக்ரிப்ல வல்லோஹாக்கு கீழே ஓதணும், இஷாக்கு ஓதணும். எங்க அம்ம இந்த பெரிய சூரா சப்பிஹிஸ்ம ஹல்லா தாக்க வஸ்ஸமாய் வத்தாரிக், இது காதுல விழும். அப்ப சுபகுக்கு ஓதணும் என்ன? சுபகுக்கு ஓதணும் நூறு ஆயத், ஐம்பது ஆயத், பெரிய பெரிய சூரா. எல்லார காதுல குர்ஆன் விழாவிட்டாலும் சிலருடைய காதுல குர்ஆன் விழ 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 கல்பு உயிர்ப்பிக்கும். அதான் அல்லாஹ் சொல்றார், யஅலமூ, அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ யுஹ்யில் அர்த பஅத மௌதிஹா. அல்லாஹ் பூமி செத்ததற்கு பிறகு அல்லாஹ் உயிர்ப்பிக்கின்றார். கத் பையன்னா லகுமுல் ஆயாத், உங்களுக்கு அல்லாஹ் அத்தாட்சிகளை தெளிவுபடுத்தியிருக்கிறான். லஅல்லகும் தாகிலூன், நீங்கள் புத்தி படணும், உங்களுக்கு விளங்கணும் என்றதற்காக. இன்னல் முஸத்திகீன வல் முஸத்திகாத். திரும்ப அல்லாஹ் சதகா பத்தி பேசுறார். சூரா ஹதீதுல ஆரம்பத்திலே சதகா. ஏன்னா சதக்காவை போல பலமான ஆயுதம் இல்லை. அஸ்ஸதகத்து ரத்துல் பலா. சதக்கா இருக்குதே, வரக்கூடிய சோதனை எல்லாத்தையும் இல்லாமலாக்கும். சோதனை வந்ததுக்கு பிறகும் கொடுக்கலாம், ஆனா வர முந்தியும் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம், நோய், பிரச்சனை, சதக்கா. சதக்காவுடைய பிரயோஜனங்கள் பல்லாயிரம். சென்ற தஃப்சீர்லையும் நாங்க பார்த்தோம், அதுக்கு முந்தின தஃப்சீர்லையும் பார்த்தோம். செலவழிக்கிற பழக்கம், அது முஸ்லீம், பௌத்தர், சிங்களவர், தமிழர் என்று பார்க்கப்படாது. முழு மனித சமூகம் செலவழிக்கும் பொழுது மனிதனுக்கு, மனிதன் என்ற நோக்கத்தில் செலவழிக்கும். குறிப்பாக நண்பர்கள், கூட்டாளிமார், குடும்பம், இதுக்கு நன்மை கூட. ஹசரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மனைவி ஜைனப், ஜைனப் கொஞ்சம் பணக்கார பொம்புல, கல்யாணம் முடிச்சிட்டார். மனைவி ஜைனபிடத்தில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஜைனப், உண்ட சதக்காக்களை யாருக்கும் கொடுக்கிறதாக இருந்தா எனக்கித்தா. ஆனா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாக்கு கொஞ்சம் சந்தேகம், மாப்பிள்ளை சதக்கா கொடுக்கலுமா? மாப்பிள்ளை தான் எனக்கு உழைச்சி தரோம். அல்லாஹ் சிலர் சிலருடைய மனைவி மாற, செல்வந்த மனைவி மாற அல்லாஹ் ஆக்கியிருப்பார். இப்ப அந்த காலத்தில் உள்ள பெண்களுடைய பழக்கமும் தான், ஏதாவது சந்தேகம் என்றா உடனே நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுவாங்க. இப்ப நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் போறா. யா ரசூலல்லாஹ், ஜைனப் வந்திருக்கிறேன். நபியோட ஐயு ஜயானிப், எந்த ஜைனப் வந்திருக்காய்? ரசூலுல்லாஹ்க்கு தெரியா. எல்லார முகத்தையும் ரசூலுல்லாஹ் பார்த்து பார்த்து இது இந்த ஜைனப், இது இந்த ஜைனப் என்று ரசூலுல்லாஹ் பார்த்து வைக்க இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை பார்க்கறது இல்லையே, பெண்களை பார்க்கறது இல்லை. அதால தான் கேட்டாங்க, ஐயு ஜயானிப், நீங்க எந்த ஜைனப்?
சொன்னாங்க, ஏன்னா பல ஜைனப் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூத்த மகளும் யாரு? ஜைனப். சொன்னாங்க, இப்படித்தான் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய மனைவி ஜைனப். என்ன என்ன விஷயம்? இல்லை, என் கணவர் ஏழையாக இருக்கிறார், என்னுடைய பணத்தை சதக்காவா கேட்கிறார், கொடுக்கலுமா கணவருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜைனப், அப்படி நீ உன் கணவனுக்கு கொடுத்தால் உனக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒன்று சதக்காவுடைய நன்மை கிடைக்கும், மற்றது குடும்பத்தை சேர்ந்து நடந்த கராபத்தை சேர்ந்து நடந்த நன்மையும் கிடைக்கும். அவ ஒரு மனைவி தண்ட கணவனுக்கும் என்ன செய்யலாம்? சதக்காவை கொடுக்கலாம். தன்னோட பொருள் இருக்குது, காணி இருக்குது, காசு எடுத்து தண்ட கணவருக்கும் கொடுக்கலாம், அதுவும் சதக்கா தான். பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் சதக்கா, தாய்க்கு கொடுக்கலாம், தகப்பனுக்கு கொடுக்கலாம், அது காஃபிராக இருந்தாலும் கொடுக்கலாம். அல்லாஹ் இந்த ஆயத்துல திரும்ப ஆசை விட்டுறார், சதக்கா கொடு. டேக்ஸ் இருக்குதே, வரி, இன்கம் டேக்ஸ் இருக்குது, இதெல்லாம் சில நேரம் எங்களுக்கு பாரமாக இருக்கும். மதீனாவுடைய அந்த ஹிலாஃபத் இருக்குது, எல்லாருமே ஜக்காத் கொடுத்துருவாங்க, எல்லாருமே ஜக்காத். அதால பரக்கத், பரக்கத். முஸ்லீம்களுடைய ஊர்கள்ல ஏன் பரக்கத்? எல்லாரும் கொடுக்கிறோம், எல்லாரும் என்ன செய்யணும்? கொடுக்கிற பழக்கம் வீட்டுல உருவாக்கும். எந்த அளவுக்குண்டா, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்துல முஸ்லீம்கள் யார் என்பதை விளங்கிக் கொள்ளும். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்துல முஸ்லீம்கள் கொடுத்து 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 ஏலா பைத்துல் மால் நிறைஞ்சிட்டு, பைத்துல் மால் பைத்துல் ஜகாத் நிறைஞ்சிட்டு, எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போ ஒருத்தரும் இல்லை. அப்ப கல்யாணங்கள் நடத்தி வைக்கிறார், கல்யாணங்கள் நடத்தி வச்சாலும் மிஞ்சிட்டு. கடைசி அவர் முடிவெடுத்தாங்களாம், பறவைகள் இருக்குது, இதுக்கு சாப்பாடை வாங்கி போடும். ஏனென்றால் கியாமத்துடைய நாளையில் உமர் பின் அப்துல் அசீசுடைய ஹிலாபத்தில் நாங்க பசியோடு இருந்தோம் என்று பறவைகள் சொல்லக்கூடாது. எப்படிப்பட்ட ஆட்சி! அதனால தான் இன்றும் துருக்கியில குளிர்காலம் தொடங்க முந்தி பறவைகளுக்கு சாப்பாடு போடுவாங்க. பறவைகளுக்கு என்ன செய்வாங்க? முஸ்லீம்கள் மனிதர்களை மட்டும் வாழ வைக்கிறவங்க அல்ல, பறவைகளையும் வாழ வச்சவர்கள் வைக்கிறவங்க. இன்று இஸ்லாமிய தீவிரவாதம் பேசப்படுது உலகத்தில்.
இஸ்லாமிய தீவிரவாதம். தயவு செஞ்சு புத்தி உள்ளவர்கள் இஸ்லாமியங்கிறத வெட்டிரோம். தீவிரவாதம் இஸ்லாமிய தீவிரவாதம் இல்லை. இஸ்லாமிய தீவிரவாதம் என்று முஸ்லிம் பெயர் தாங்கிய மடையர்களும் பேசுறாங்க. அதுதான் பெரிய கவலை. யார் சொன்னது இஸ்லாமிய தீவிரவாதம்? சகோதரர்களே, நீங்க வரலாற்றை படிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகுதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகுதான் முஸ்லீம்கள் மீது இந்த முத்திரை பதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த உலகத்தை சமாதானத்தின் பால், இந்த உலகத்தை சகோதரத்து சகோதர தன்மையின் பால் எடுத்து சென்றவர்கள் முஸ்லீம்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து நமது அப்பாமார் செய்த சில துரோகம், அதனால்தான் இன்று வரை இஸ்லாமிய தீவிரவாதம் என்று உலகம் பேசுகிறது. பிரபல்யமான கதை ஒன்று இருக்குது. சாப்பிட்றதுக்கு கடைக்கு போனாங்களாம். கடையில் எழுதப்பட்டிருந்ததாம், நீ சாப்பிடு, உன்னுடைய பேரப்பிள்ளை பில்லை கட்டுவார். என்ன எழுதிருந்துச்சா? நீ சாப்பிடு, பில் கட்டுவார் யாரு? உண்ட பேரப்பிள்ளை. இவர் நினைச்சு போய் சாப்பிடுறாரு. இப்ப பேரப்பிள்ளைன பில் கட்டுவார். சாப்பிட்டு முடிய பில் வருதா? ரெண்டு பில் வருதா? சொன்னாராம், எழுதிருக்கீங்களே பேரப்புள்ள பில்ல கட்டுவார். சொன்னானாம், உண்ட அப்பா தின்றதுக்கு நீ கட்டிப்ப, நீ பேரப்பிள்ளை, யார் சாப்பிட்டுட்டு போய்த்தார்? உண்ட அப்பா சாப்பிட்டுட்டார், நீ பேரப்புள்ள கட்டு பில்லை. இப்ப இதுதான் நடந்திருக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு அப்பாமார் சாப்பிட்டுட்டாங்க. பில்ல கட்டுறோம் நாங்க இன்றைக்கு பில்ல கட்டுறோம். இந்த கதையை ராவைக்கு போயிருந்து யோசிங்க, நல்லா விளங்கும். இப்ப விளங்காது. வரலாற படிச்சிருந்தா இஸ்லாமிய தீவிரவாதம், இஸ்லாமியர்கள் எங்கேயும் தீவிரவாதம் அல்ல, இஸ்லாமியர்கள் பறவைகளுக்கு சாப்பாடு போட்டவங்க. எதுக்கு சாப்பாடு போட்டவங்க? எந்த பொத்தத்திலேயாவது எறும்ப கொல்லப்படான் இருக்குதா? கடிய எறும்பு அந்த சம்பவம் எல்லாம் படிக்கிற இல்லையோ ஒருத்தர் குர்ஆன்ல.